Praise Lord.
Praise Lord, brother.
இந்தியாவுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஒரு இந்தியரை நாங்கள் இந்தியாவில் வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
அவங்களாம் கன்ஃபியூஸாக இருப்பாங்க, என்னடா இந்தியரை இந்தியாவில் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லி. நீங்கள் யார், என்ன ஏது அப்படின்னு தெரிஞ்சால் நல்லாயிருக்கும். பார்க்க அமெரிக்கா மாதிரி இருக்கீங்க, ஆனால் பேசும்போது தெரியுது உங்களுடைய இதெல்லாம் இந்தியன்ஸ் மாதிரி. நீங்கள் எங்கே பிறந்தீங்க, எங்கே வளர்ந்தீங்க, உங்களுடைய பின்னணி என்ன அப்படி?
நான் வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே வந்து ராயபுரம் பக்கத்தில் ரெய்னி ஆஸ்பத்திரியில் தான் பிறந்து வளர்ந்தது எல்லாம். இந்த கல்மண்டபம், ராயபுரம் இந்த மாதிரி ஏரியாவில் தான் வளர்ந்தேன் நான். ஒரு காலேஜ் படிக்கிற நேரத்தில் மட்டும்தான் இங்கேருந்து நான் வந்து திருச்சிக்கு போய் பிஷப் ஹீபர் காலேஜில் படித்தேன் நான். ஆனால் இந்த ஒரு ஜேர்னி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெட்ராஸ்லேருந்து பேரண்ட்ஸ்லாம் திருநெல்வேலி பக்கம் கலியாவூர், அப்பாவுக்கு வந்து குறும்பூர் பக்கம் இது.
உங்கள் பேரண்ட்ஸ்லாம்
ஸோ அதனால ஆனால் வந்து சவுத்து, டவுன் சவுத்து.
சவுத்து,
ஆனால் வந்து நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னைக்குள்ளே தான். ஒரு ஊருக்கெலாம் போயெல்லாம் அவ்வளோ இது இல்லை. மிஞ்சி மிஞ்சி போனோன்னா வந்து இது தூத்துக்குடிக்கு போகிறதுக்கு இருக்கலாம்.
சிப்ளிங்ஸ்லாம்
ஒரே பையன். You know அதில் வந்து என்னென்னா, கல்யாணம் ஆகி எங்கள் அம்மா இது ஒரு 6 மாதம் குழந்தையா இருக்கும்போது she gets abandoned with 6 month old baby. அப்போ வந்து இந்த வாஷர்மேன் பெட்டுன்னு சொல்லி ராயபுரம் பக்கத்தில் ஒன்று இருக்குது, ஏன்னா அங்கே தான் வந்து முக்கால்வாசி நேரம் இருந்த வளர்ந்தது எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து ஸ்கூலிங்லாம் இங்கே தான், சென்ட் மேரிஸ்னு ஒரு ஸ்கூலு வாஷர்மேன் பக்கத்தில்.
ஸ்கூலிங்லாம் இங்கே தான்.
அப்புறம் வந்து சென்ட் கேப்ரியல்ஸு ப்ராட்வே, ஏன்னா அங்கே படித்தேன். அப்புறம் 11th 12thலாம் வந்து இதுக்கு பெரம்பூர் போயிட்டோம். பெரம்பூர் டான் பாஸ்கோவில் படித்தேன் நான்.
ஃபுல் அண்ட் ஃபுல் கேத்தலிக் பேக்ரவுண்டா?
அதுதான். ஆமாம், முழுக்க முழுக்க ஆமாம், அப்படி தான் வளர்ந்தேன் நான். ஆனால் வந்து என்னோடய வாழ்க்கை வந்து நிறைய வாட்டி I think it's ரொம்ப டெய்லர்டுன்னு நினைக்கிறேன் நான். இங்கே போனேன், திருச்சிக்கு போனேன் படிக்கிறதுக்கு.
இல்லை, இப்போ ஒரு ராயபுரம் பேக்ரவுண்டு அப்படின்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸு இன்றைக்குமே ராயபுரமா, ஏய் ராயபுரம்டா அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஸோ அப்போ எப்படி டீனேஜ் லைஃப்லாம் எப்படி போச்சு, எதை பேஸ் பண்ணி இருந்துச்சு, ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படி, உங்களுடைய பழக்கம் வழக்கம்லாம் எப்படி இருந்துச்சு, நீட்டாக இருந்துச்சா க்ளீனாக இருந்துச்சா அப்படி கேட்குறேன்.
ஓ இல்லை இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை, ரொம்ப ஆவரேஜ் லைஃப் தான். என்னென்னா இங்கே இன்னும் இங்கனக்குள்ளே தான் நான் சுற்றிட்டே இருக்கோம். படிக்கிறதுலாம் வந்து ஆவரேஜ் படிப்பு தான், ஒன்றும் இப்போ இது மாதிரிலாம் கிடையாது. ஆனால் இந்த க்ளீன் லைஃப்லாம் ரொம்ப சொல்ல முடியாது, நிறைய டிஸ்ட்ராக்ஷன் தான் இருந்தது இங்கெல்லாம். ஆனால் வந்து ஒரு பிளஸட் லைஃப் எனக்கு. எல்லாம் இருந்தால் கூட வளரும்போது எனக்குன்னு ஒரு நல்ல ஸ்பேஸ் இருந்தது. ஆனால் கொஞ்சம் வளர வளர தான் வந்து அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒழுங்குபடுத்திட்டு வரப்பட்டுச்சுன்னு நினைக்கிறேன் நான். அதில் முக்கியமாக என்னென்னா, 10th fail send கேப்ரியல்ஸில். ஸோ எல்லாம் நினச்சாங்க மகனை முடிஞ்சதுடா இவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுதான் என்னோட பெரிய டேர்னிங் பாயிண்ட் லைஃப்பில். அதுக்கப்புறம்
நின்றுவாங்களே பசங்க இங்கே 10th ஃபெயில்னா.
கரெக்டு. அது ஒன்று வீட்டிலே சொல்லுவாங்க, அங்கே சும்மா ஏதோ ஒரு பட்டி கடை இருக்கும், இல்லை பக்கத்தில் வந்து இது துணி கடை இருக்கும், அவனை அங்கே சேர்த்து விடுங்க. ஆனால் அங்கே தான் என்னோடய ஃபஸ்ட்டு டைம் என்னோடய ஃபெயிலியரை வந்து ரொம்ப உணர ஆரம்பித்த டைம் அது. நான் என்ன பண்ணேன், ரெண்டாவது வாட்டி எழுதும்போது ஃபஸ்ட்டு டைம் வந்து ஃபெயில் ஆனது வந்து சயின்ஸில் ஃபெயில் ஆகிட்டேன். ஓகே, ரெண்டாவது வாட்டி நான் என்ன பண்ணேன், சயின்ஸை மட்டும் எடுக்காமல் 5 பேப்பரையும் திருப்ப எழுதினேன். ஓகே, வீட்டில் சொன்னாங்க, டே ஒன்று எழுதியே வந்து தட்டி தடுமாறி தான் பாஸ் ஆனேன், இப்போ 5 எழுதுறேன்னு சொல்லிட்டு.
ஒன்று எழுதுறதுக்கே இதான்
ரெண்டாவது வாட்டி எழுதும்போது 486 out of 500. மேத்தில் 100 எடுத்துட்டேன், சைன்ஸில்
பார்த்து எழுதுனீங்களா, பிட் அடிச்சிங்களா?
இல்லை. ஆனால் இல்லை, அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா வந்து ரெண்டாவது வாட்டி நான் எழுதும்போது அந்த சில வேளையில் நம்ம when we fail, நம்ம தோத்து வரும்போது இல்லை, திடீர்னு அந்த அந்த தோல்வியோடைய இது தாக்கம் இருக்குல்ல, அது நிறையா இருக்கும். என்ன
இல்லை பொதுவாக தோல்வி அப்படின்னு வந்துச்சுன்னா எல்லாம் பின்னாடி போயிடுவாங்க.
கரெக்ட்.
நீங்கள் எப்படி ஜம்ப் ஆகி அகைடில் போகிறீங்க?
இல்லை, அது ஏன் தெரியுமா, நான் வளரும்போது எங்கள் அத்தை வந்து சாப்பிடும்போது கொல்லும்போது அத்தை வீட்டில் தான் வளர்ந்தேன் நான். அப்போ அவங்க சொல்லுவாங்க, நல்லவனா பேர் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், கெட்டவனா ஒரு நிமிஷத்தில் பேர் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. கரெக்டாக அந்த ஃபெயிலியர் எனக்கு அது மாதிரி தான் தோணுச்சு. You know, இதை வந்து உடனே பளிச்சுன்னு எல்லாமே கீழே விட்டு போன மாதிரி இருந்தது. ஸோ அதனால நான் என்ன பண்ணேன், திருப்ப எழுதும்போது 5 எழுதி சயின்ஸை மேஜராக எடுத்தேன். +1 +2ல் எடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண்ணேன். ஸோ அப்படி தான்.
குட். அதுக்கப்புறம் காலேஜ் எங்கே,
ஸோ பிஷப் ஹீபர் காலேஜ்.
ஏன் அங்கே போனீங்க சென்னையில் படிக்காமல்?
அப்போது வந்து இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸு முதல் முறையாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க ஹை ஸ்கூலில், 11th and 12th introduce பண்ணுறாங்க. அப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு இயர் மட்டும் இன்ட்ரடியூஸ் பண்ணுற அந்த ஃபஸ்ட் இயர் இருக்குல்ல, அது வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, இந்த +1 +2 வருதுல்ல, +1 +2 வரும்போது ஒன்று நீங்கள் அந்த சயின்ஸ் மட்டுமே மேஜராக வச்சு இந்த மெடிசன் இந்த மாதிரி போகிற பயல்கள் இருப்பானுங்க, இல்லை மேத்து மட்டும் மேஜராக வச்சு இன்ஜினியரிங் போகிற பயல்கள் இருப்பானுங்க, இல்லை காமர்ஸ் வச்சு பிஏ எக்கனாமிக்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அதுதான் ஃபஸ்ட் இயர். ஒரே ஒரு வருஷம் மட்டும் இந்தியாவில் என்ன பண்ணாங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும் இன்னொரு தனி மேஜராக ரிலீஸ் பண்ணாங்க. அப்போது நான் அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்திருந்தேன். அதனுடைய காலேஜஸ் வந்து பிஷப் ஹீபரில் இருந்தது, மாயவரத்தில் ஒரு காலேஜ் இருந்தது, அந்த மாதிரி ஒரு 4-5 காலேஜில் தான் கம்ப்யூட்டர் சயின்ஸ். பிஷப் ஹீபரில் கூட இந்த ரெண்டாவது பேட்ச் நாங்கள்.
ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி போகிறோம். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தடிக்க விழுந்தா ஒரு இன்ஜினியரிங் காலேஜு படித்து இருந்துச்சு, ஒரு கம்ப்யூட்டர் ஆமாம் வந்துருச்சு.
தெருவுக்கு ஒன்று வந்துடுச்சு.
கரெக்ட். அப்போ அப்படி இல்லை.
சூப்பர். இப்போ காலேஜ் எப்படி போச்சு? நல்லா போச்சா? ஏன்னா நல்லா படிக்க ஆரம்பிச்சிங்க. இப்போ பயங்கரமான பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்டாக மாறிட்டீங்க. இப்போ படிப்பு படிப்பு படிப்புன்னு படிப்புலேருந்து. ஸோ என்ன ஆகணும் உங்களுடைய கனவு?
ஸோ இல்லை, அவ்வளோ இது அப்படி ஆகலை. நான் என்ன பண்ணேன், முதல் முறையாக மெட்ராஸ்லேருந்து வெளியில் போகிறோம்ல, அப்போது அந்த ஒரு அந்த தாக்கம் இருக்கும்ல. இப்போ இங்கே வந்து நமக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும். நம்ம வீடு பக்கத்தில் இந்த பக்கம் திரும்பினா வந்து பென்னி பேக்கரி, அந்த பக்கம் திரும்பினா வந்து இந்த கடைங்கள்லாம் எம்சி ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி நிறைய கடை எல்லாம் கம்ஃபர்ட் ஜோன் நமக்கு. இப்போது தெரியாத ஒரு இடத்துக்கு போகும்போது இல்லை, ஐயோ எங்கேயோ வந்துட்டோம் அந்த மாதிரி ஒரு பயம் ஒன்று இருக்கும். அந்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் படிக்கணுன்ற ஒரு அந்த இது வந்துருச்சு அந்த டைமில். காலேஜ் போகும்போது ப்ரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்லாம் சொல்ல முடியாது, ஆனால் வந்து கொஞ்சம் படிக்கணுன்ற ஒரு ஆர்வம் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு செமஸ்டரில் வந்து 74 out of 75 மேஜரில் எடுத்தேன். ஸோ அப்படி கொஞ்சம் ஓரளவுக்கு படிக்கிற சூழ்நிலை தான். ஆனால் இதுதான் நடந்தது. இங்கே மெட்ராஸ்லேருந்து போகும்போது இல்லை, போகிறதுக்கு முன்னாடி 12th standard இது நம்ம பெரம்பூர் டான் பாஸ்கோவில் ஃப்ரெஞ்சு, தமிழை சுத்தம், இங்கிலீஷ் அதோட சுத்தம், அதில் வேறு ஃப்ரெஞ்சு, சரியா? ஸோ அங்கே போய் சேர்ந்தேன் நான். திருப்ப அதை 11th 12th French பண்ணிட்டு அங்கே போனால் தமிழ். ஃபஸ்ட்டு செமஸ்டர் ரிசல்ட் வருது. அந்த ப்ரொஃபஸர் வந்து எல்லாரையும் பேர் சொல்லி கூப்பிடுவாங்களே, சாலமன், ஜானு, மார்க்குன்னு கூப்பிடும்போது என் பேரை கூப்பிட்டுட்டு என் பேப்பரை திருப்பி திருப்பி பார்க்குறாரு. என்ன அப்படின்னு திருப்ப கடைசியில் பேப்பரை கொடுத்துட்டு நம்ம நம்பரை பார்த்தா 45 100க்கு, சரியா? அவர் சொன்னார், இது உன் வாழ்க்கையில் நடந்த விபத்து அப்படி சொன்னார். ஸோ அது மாதிரி தான் இன்னும் ரொம்ப ரொம்ப இதுவாகலாம் கிடையாது. ஆனால் வந்து கொஞ்சம் படிக்கிற ஒரு சூழ்நிலை வந்த மாதிரி தான் இருந்தது.
எப்போ காடோட கனெக்ட் ஆச்சு?
ஸோ ஃபஸ்ட் இயர் வந்து எனக்கு அப்ளைட் ஃபிசிக்ஸ், அப்ளைட் மேத் இருந்தது. ஸோ அது வந்து கொஞ்சம் டஃப் சப்ஜெக்ட். நம்மளே வந்து முக்கி முக்கி படித்தா தான் 35 மார்க்கே வரும், சரியா? நான் 100க்கு. இது வந்து அதோட மேலே படிக்கணும். நம்ம கடைசி நேரத்தில் போய் புக்கை திறந்து கடைசி என்ன பண்ணால் ரொம்ப கஷ்டம். ஆனால் ஃபஸ்ட்டு செமஸ்டரில் பயங்கரமாக வந்து 65 68 மார்க் 75க்கு எடுத்துட்டேன். அப்போது நம்மளை சுற்றி ஒரு 4-5 பயல்க வந்து நம்மக்கிட்ட வந்து கணக்கு எப்படி போடுறது எல்லாம் கேட்பாங்கல்ல. ஸோ அது மாதிரி நடந்துட்டு இருந்தது. அது அப்போது அந்த டைமில் வந்து பார்த்தோன்னா ஒரு வீட்டை விட்டு போன ஒரு தாக்கம் இருக்குது, படிக்கணும்னு இருக்குது, அதே சமயத்தில் வந்து ஒரு ஃப்ரீடமும் இருக்கும். கரெக்டாக? யாரும் நம்மளை சுற்றி இருந்து பார்க்கறதுக்கோ கேட்கறதுக்கோ வழி இல்லை, ஆள் இல்லை, நம்ம சும்மா சுற்றிட்டு இருக்கோம்.
ஆள் இல்லை,
இதில் வந்து என்னாச்சு, அங்கே போய் இந்த பயல்களுக்கு சொல்லி கொடுத்த இந்த பயல்கள்லாம் வந்து தண்ணி அடிக்கிறது அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் வருது. அந்த நேரத்தில் வந்து நான் வந்து இந்த ஸ்டாண்டப் காமெடிலாம் பண்ணுவேன் காலேஜில் படிச்சுட்டு இருந்த காலத்தில், கல்ச்சுரலில்.
கல்ச்சரில்
ஸோ அதனால் அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு போகிறோம். அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு போனால் அந்த பயல்கள் வந்து காலையில் எந்திரிச்ச உடனே பல்லு விளக்குனதுலேருந்து எல்லா சப்ளைஸும் இருக்குது நமக்கு. ஸோ இதுக்கு நடுவில் போய் ஸ்டேஜில் ஏறி பர்ஃபார்மும் பண்ணிட்டு வந்துட்டேன். 3 நாள் என்ன நடந்ததுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து சோபரே இல்லாத ஒரு சுச்சுவேஷன் நமக்கு. ஸோ ஆமாம், முடிச்சுட்டு வெளியில் வரேன்.
ஃபுல் டைட்டு,
வந்தால் இது சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டி, அங்கேருந்து திருச்சிக்கு வர்றதுல ஒரு 2.5-3 மணி நேரம் பஸ் ரைடு இருக்குல்ல, அப்போ தான் I get sober. எல்லாம் வந்து அப்படியே இறங்கிட்டு வருது, நம்ம கண்ணு முன்னாடி ஒரு வந்துகிட்டே இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக.
போதை தெளிஞ்சிருச்சு
கண்ணு முன்னாடி ஒரு இது ஒரு டிவியில் ஓடுற மாதிரி நம்ம லைஃபே முன்னாடி ஓடின்னு இருக்கு. சரியா? அப்போது நான் அந்த பஸ் ரைட், நிறைய பேர் சொல்லுவாங்க நான் கோயிலுக்கு போனேன், ரசிக்கப்பட்டேன், அதெல்லாம் தப்பு இல்லை, கரெக்டு தான். ஆனால் என்னோடய வாழ்க்கையை பார்த்தோன்னா ஒரே நாளில் அந்த மாதிரி ஆகலை, கிராஜுவலாக தான் ஆகிட்டு வருது. என்னோட முதல் ஆண்டவருடைய சந்திப்பு அந்த இடத்துல தான் நடக்குது, பஸ்ஸில்.
பஸ்ஸில்.
ஸோ அப்போ ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்குறேன் நான், இனிமேல் நான் வந்து
இந்த ட்ராவல் எங்கேயோ ஒரு ட்ராவல் இருக்க போகுதுன்றத கனெக்ட் அப்போ தெரில,
கிடையாது, நிச்சயமாக கிடையாது. ஆனால் வந்து அந்த இடத்துல வந்து நான் ஆண்டவர்கிட்ட சொல்கிறேன், இனிமே வந்து நான் வந்து குடிக்க மாட்டேன் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட. அதுதான் கடைசி. அதுக்கப்புறம் வந்து வாழ்க்கையில் அதுக்கப்புறம் தொடவே இல்லை.
தொடவே இல்லை.
ஓகே, ஸோ திருப்பி வரேன் பிஷப் ஹீபருக்கு வந்தால் கரெக்டு
ஏன்னா இப்போ நீங்கள் கேத்தலிக் ரைட்? ஸோ கேத்தலிக் அப்புறம் ரட்சிப்பு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு யார் டீச் பண்ணா, யார் சொல்லி கொடு?
கரெக்டு தெரியாது, இது வரைக்கும் கிடையாது. அந்த மாதிரி ரட்சிப்புன்ற வார்த்தைக்குள்ளே வரல நான் இன்னும். ஆனால் வந்து ஆண்டவர் வந்து நம்ம கிட்ட வந்து ஏதோ பேசுகிற அந்த ஒரு வாழ்க்கைக்குள்ளே ஆமாம் வரோம், கனெக்டிங் வருது.
ஒரு பாண்டிங், ஒரு கனெக்டிங்.
அங்கே வந்து அந்த பஸ்ஸில் வர அந்த ரைடு இருக்குல்ல, அதில் வந்து ஏறக்குறைய நான் வந்து ஆண்டவர்கிட்ட பேசிட்டு வரேன். இல்லை இது தப்பு. சில வேளையில் வந்து நம்ம தப்புன்னு உணர்ற சூழ்நிலை இருக்குல்ல, அது வந்து கிராஜுவலாக வரக்கூடிய ஒரு இதுன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அங்கே நான் ஆண்டவர்கிட்ட சொல்கிறேன், இல்லை இனிமேல் நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். திருப்ப அது அங்கேருந்து கடந்து வரேன். காலேஜுக்கு வந்தேன்னா பிஷப் ஹீபர் காலேஜில் ஒரு சர்ச் இருக்குது. அந்த சர்ச்சில் வந்து ஒரு 10 பயலுக செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் உட்காந்து ஆனந்தம் பொங்குதே அப்படின்னு பாடிட்டே இருப்பானுங்க இந்த பயலுங்க கை தட்டி. அதில் ஒரு அண்ணன் இதே தான் அந்த பக்கம் போகும்போது எல்லாம் சொல்லுவாங்க அல்லேலூயா கூட்டம்னு.
வழக்கமாக நீங்கள் வேறு ஸ்டாண்டப் காமெடியில் இதை கிண்டல் பண்ணுற
அவ்வளோ இல்லை, ஏன்னா பயம் ஆண்டவரை பற்றி கொஞ்சம் ஏன்னா. ஆனால் என்னென்னா அந்த இடம் போகும்போதெல்லாம் நான் வந்து இவங்களை பார்ப்பேன். அதில் ஒரு அண்ணன் வந்து ரொம்ப உயரமாக இருப்பாங்க. அவங்க மேலே எல்லாருக்கும் கொஞ்சம் மரியாதை உண்டு. அவங்க ஒரு நாள் சாப்பிட்ற அந்த மெஸ் இருக்குல்ல, அதில் வந்து சொல்கிறாங்க, பிரபு நாளைக்கு வாப்பா என் கூட அப்படின்னு. இங்கே இந்த 10 பேர் உட்காந்து கைத்தட்டு இருக்காங்களே அந்த இடத்துக்கு கூப்பிட்றாங்க நம்மளை. சரி, அவர் மேலே இருக்கிற மரியாதைக்காக போகிறேன் நான். போய் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இதில் I'm getting involved in this இது செகண்ட் இயர் காலேஜ் படிக்கும்போது அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இதுக்குள்ளே வரேன். அப்புறம் நான் இவங்க அவங்க கூட சர்ச்சுக்கெல்லாம் போக ஆரம்பிக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கேத்தலிக் லைஃப் தப்புன்னு நான் சொல்லலை, ஆனால் எனக்கு வந்து ஒரு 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 பிடிப்புதல் கிடைக்கிற மாதிரி இருக்குது அந்த ஜேர்னிங்கில். அப்போது ஒரு சர்ச்சில் போய் நான் வந்து ஒப்பு கொடுக்குறேன். அவங்க கேட்குறாங்க, ஆல்டர் கால் கொடுக்குறாங்க. அந்த ஆல்டர் கால் கொடுக்கும்போது முன்னாடி நின்று போய் ஜெபம் பண்ணுறேன், எல்லாம் பண்ணிட்டு வரேன். ஆனால் அதுவும் கொஞ்சம் கிராஜுவலாக தான் நடக்குது. அப்புறம் தேர்ட் இயர் வரும்போது தான் it becomes even more stronger in my life. அப்போ தான் பைபிளை படிக்க ஆரம்பிக்கிறேன். ஒரு நாள் இப்படி ஒரு வார்டனு வந்து காலையில் எழுந்திரிச்சு அவர் இது ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். ஹாஸ்பிட்டலுக்கு போய் இது அவருக்கு சர்ஜரி, கண் சர்ஜரி. ஸோ அதனால வந்து நாங்கள் எல்லோரும் அதுக்கு முந்தின நாள் ராத்திரி போகிறோம். வார்டனாச்சே, அவருக்காக போய் ஜெபம் பண்ணலான்னு போகிறோம். இந்த அண்ணன் இருக்காங்களே, அவங்க சொல்கிறாங்க, தம்பி கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு. நம்ம இது வரைக்கும் அந்த மாதிரி ஓப்பனாலாம் ஜெபம், ஆமாம், ஏன்னா இப்படியே நாலு பயலுக்கு தெரிவானுங்கல்ல, அப்படி தான் அந்த அண்ணன்.
உங்களை கோர்த்து விட்டாங்க.
ஸோ நான் வந்து ஜெபம் பண்ணும்போது சொல்கிறேன், ஆண்டவரே உங்களுக்கு சித்தானா இவங்களுக்கு வந்து கண்ணு சர்ஜரி இல்லாமல் சரியாக்கிறோம் ஆண்டவரே, ஏன்னா உற்சாகம் ஏன்னா. ஸோ மறுநாள் காலையில் 8 மணிக்கு சாப்பிட்டுறதுக்கு வெளியில் வர அந்த வார்டன் அங்கேருந்து ஓடி வராங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனையா, சர்ஜரி வேண்டான்னு சொல்லிட்டாங்க. இது வந்து என் வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டதில்லை. அதுதான் எனக்கு வந்து இன்னும் க்யூரியாசிட்டி. நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது இல்லை, அவர் உடனே பதில் கொடுக்குறாரு. இது வந்து நான் இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்ததில்லை. கேட்டிருக்கேன், நிறைய இதெல்லாம் கேட்டிருக்கேன். அப்போ தான் வந்து முதல் முறையாக பார்க்குறேன் நான். இது வந்து சொல்கிறதுக்கோ கேட்குறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் அனுபவிக்கும் போது இருக்குல்ல, அது வந்து நிச்சயமாக ஒரு ஷேக்கு கொடுக்குது. ஸோ அப்படி கடந்து போகிறேன். காலேஜில் வந்து இப்போ இந்த ரிலீஜியஸ் லைஃப் போர்டு அதெல்லாம் இருக்குது. அதில் வந்து I get even more active.
நாங்களே வந்து க்ரூசேட்ஸ்லாம் நடத்துகிறோம். அதில் வர பிள்ளைங்க வந்து they're giving their life to Christ. So life வந்து கொஞ்சம் கொஞ்சமாக it is becoming more and more stronger in the Lord.
இப்போ இது உங்கள் வீட்டுக்கே தெரியாது, ரைட்?
கிடையாது கிடையாது, வீட்டுக்கு தெரியாது.
வீட்டுக்கு தெரியாது. படித்து முடிச்சிட்டிங்க, அங்கே ப்ரேயர்ஸ் எல்லாம் ஏதோ கண்டக்ட் பண்ணீங்க, எல்லாமே நடத்துனீங்க.
கரெக்டு.
இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன?
ஸோ என்னாச்சு, கடைசி பரீட்சை முடியறதுக்கு முன்னாடி டேனிஷ் எம்பசியில் வேலை கிடச்சிருச்சு. ஸோ அங்கே போய் வேலையை பார்க்குறதுக்கு திருநெல்வேலி பக்கம் NGO காலனியில் டேனிடான்னு ஒரு ப்ரோக்ராமுக்கு போய் அங்கே வேலை பார்க்குறேன் நான். 1 இயர் வேலை பார்த்தேன். வேலை பார்த்துட்டு திருப்ப இது 88 91 காலேஜை முடித்தேன். அங்கே ஒரு 1 இயர் 92க்கு போகிறேன். திருப்பி வந்து மெட்ராஸ்க்கு வரேன். வந்து ஒரு டிஎஸ்ஆர்சின்னு ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணி வேலை பார்க்குறேன். ஒரு 6 மாதம் 8 மாதத்துக்குள்ளே நான் வந்து அந்த கம்பெனி மூலமாகவே அமெரிக்காவுக்கு போகிறேன்.
ஓகே, ஃபஸ்ட் டைம் இப்போது அமெரிக்கானா உங்களுக்கு வந்து போகணும் பிளான்லாம் இல்லை ஏற்கனவே?
அப்படிலாம் கிடையாது, எதுவும் கிடையாது.
எதுவுமே கிடையாது.
ஆக்சுவலாக ஒரு பெரிய எதிர்பார்ப்புலாம் ஒன்றுமே கிடையாது சாலமன். ஸோ இது வந்து ஒரு ஜென்ரலாக கிராஜுவலாக நடக்கிற ஒரு விஷயமா இருந்தது. ஸோ அங்கே போனதுக்கப்புறம் இந்த பயலுக்கு என்ன பண்ணானுங்க, அங்கே போய் இறக்கி விட்டுட்டு முதல் நாள் ஒரு ஹோட்டலில் இறக்கி விட்டு சொன்னாங்க, அவ்வளோதான், இதுக்கப்புறம் நீ தான் வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடணும், உன்னோட இது நாங்கள் இது வரைக்கும் கொண்டு வந்து விட்டோன்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க.
இப்போ உங்களுக்கு அங்கே கான்டாக்ட் யாரும் தெரியாது,
ஒன்றும் கிடையாது, என்ன பண்ணணும்னு கூட தெரியல. சோஷியல் செக்யூரிட்டி நம்பர்னா என்ன, டிரைவர்ஸ் லைசன்ஸ்னால் என்ன, எதுவுமே கிடையாது. ஸோ எல்லாமே நம்ம போய் அந்த புது வாழ்க்கைக்குள்ளே போய் கற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்படி தான் ஆரம்பிக்கிறேன் நான். அண்ட் ஒரு 3 மாதம் போகுது. போனதுக்கப்புறம் வந்து சரி கம்ப்யூட்டர் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். ஸோ போகும்போது ஆமாம், ஏன்னா நமக்கு வேலை இல்லை, பேங்க் ஆஃப் அமெரிக்காவில் வேலை செய்கிறேன்.
பைசாலாம் இருக்க கையில்,
ஸோ அதனால வந்து அந்த இதெல்லாம் ஆமாம் சேலரிலாம் வருது. ஸோ அதனால் வந்து we're in a good condition அந்த சமயத்தில். அப்போது அங்கே போய் நான் கம்ப்யூட்டரில் வாங்கணும்னு போகிறேன் பாருங்களேன். அன்னைக்கு காலைல அந்த சேல்ஸ் ஆளை கூப்பிட்டு கேட்குறேன், எவ்வளோப்பா அப்படின்னு கேட்குறேன். அவர் சொல்கிறாரு 1475 ரூபா அப்படி சொல்கிறாரு. நான் சொன்னேன் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்குக்கு போய் ஒரு 15 $100 நோட்டு எடுத்துகிட்டு போகிறேன் நான். போனால் வந்து அவன் சொல்கிறான், யார் யா இந்த மாதிரி $100 நோட்டெலாம் எடுத்துகிட்டு வருவாங்க, கிரெடிட் கார்டு இல்லையா டெபிட் கார்டு இல்லையான்னு நான் கேட்குறான். நான் சொன்னேன் இல்லைண்ணே.
இதெல்லாம் அப்பவுமே வந்துடுச்சு அமெரிக்காவில்.
ஆமாம் வந்துருச்சு, இன்டர்நெட் இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கிற அந்த காலம்.
ம்.
அப்போது நான் சொன்னேன், அண்ணன் நீங்கள் எடுத்து எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுருங்க, என்னோடய $1400 நீங்கள் வச்சுக்கோங்க, இந்த 100 ரூபாய்க்கு மட்டும் நான் கீழே போய் சில்லறை மாற்றிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வரேன். நம்ம ஆமாம் காசு நான் 1400 ரூபா அவன்கிட்ட கொடுத்துட்டு,
காசை அவன்கிட்ட கொடுத்துட்டீங்க. இந்தியன்ஸ் கிட்ட நீங்கள் வந்து நம்பி கொடுக்க மாட்டீங்க, அமெரிக்கன்கிட்ட கொடுத்துட்டீங்க.
இல்லை இல்லை அப்படி யோசிக்கல நான்.
அப்படி யோசிக்கல. நான் நினைச்சேன், இவன் என்ன இந்த ஒரு 75 ரூபாய்க்கு தானே இவன் போராடுறான், சரியா நீ எல்லாத்தையும் பேக் பண்ணி பில்லெல்லாம் போட்டு வை, நான் கீழே போயிட்டு இந்த 100 ரூபாய்க்கு மாற்றிட்டு வரேன். நமக்கு என்னென்னா, இப்போ இங்கே இந்தியாவில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ எங்கேயா போய் நம்ம சில்லறை வாங்கினோன்னா ரோட்டில் நின்று இறங்கி அண்ணே சேஞ்ச் இருக்காண்ணே அப்படி கேட்போம்ல, அதே மாதிரி தான் அங்கே போய்
அதே பழக்கம் அங்கேயே வந்துருச்சு.
கலிஃபோர்னியாவில் போய் ரோட்டில் நின்று சேஞ்சு கேட்குறேன். இந்த பயலுங்கெல்லாம் வந்து நான் இன்னும் ட்ரக்ஸ் விற்கிறேன்னு நினச்சிட்டு தள்ளி தள்ளி போகிறானுங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து ஏன் ஒரு ஏஷியன் கை இந்த மாதிரி 100 ரூபா நோட்டை வச்சுட்டு தெரியுறான், இன்னொன்று வந்து எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தான் இந்த 100 ரூபா நோட்டு நம்மக்கிட்ட வந்து டவுட் அவங்களுக்கு.
டவுட்டு.
ஸோ ஃபைனலாக ஒரு 40-45 நிமிஷம் கழித்து அந்த 100 ரூபாய்க்கு சில்லறையை வாங்கிட்டு மேலே போகிறேன். மேலே போனால் அந்த 1400 ரூபாய் நம்மக்கிட்ட இருந்து வாங்கினா பார்த்தீங்களா, அவனை காணோம்.
ஆஹா.
ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்படி திரும்பி பார்த்தா வந்து அங்கே ஒரு 3-4 பயலுங்க இருக்கானுங்க. அவங்க சொல்கிறாங்க, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உள்ளே இருக்காங்க, உள்ளே வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சரி நான் உள்ளே போகிறேன், பின்னாடி ஷட்டரை மூடிட்டாங்க.
ம்.
திடீர்னு பார்த்தா எல்லார் கையிலையும் கன் இருக்குது. நான் தூரத்துலேருந்து பார்க்கும்போது எனக்கு தெரியல, அது ஃபேஸ் டவுன் ஃபேஸ் டவுன்றாங்க. என்னை பார்க்காத, கீழே குனி கீழே குனின்றாங்க. என் தலையில் வந்து அந்த கன்னு சுடுன்னு கூட எனக்கு இப்போ தெரியல. நான் என்ன பண்ணேன், அவனுக்கு கன்னை தள்ளி விட்டுட்டு எங்கடா நம்மளோட 1400 ரூபான்னு தேடி உள்ளே போகிறேன் நான். சரியா என்ன?
உங்களுக்கு அங்கே என்ன நடக்குதுன்னே புரியல.
ஆமாம், சரி, அது வரைக்கும் நம்ம ஊர்ல எல்லாம் இந்த கன்னு கல்ச்சரோ இந்த கன்னு இதெல்லாம் ஒன்றும் அவ்வளோ கிடையாது இல்லைங்களா?
அதெல்லாம் கிடையாது.
மிஞ்சி மிஞ்சி போனால் கத்தி வச்சு போடுவாங்க, இல்லாட்டி வாய் வச்சு சண்டை போடுவாங்க. எவன் துப்பாக்கி வச்சு இது வந்து இதெல்லாம் வந்து எனக்கு புதுசாக இருக்குது. ஸோ ஆனால் அவங்க என்ன நினச்சிட்டானுங்க, நான் வந்து அவங்களோட கன்னை மதிக்கலைன்னு நினச்சிக்கிட்டு கீழே தள்ளி விட்டு பின்னாடி இருந்து ஒருத்தன் தள்ளி விட்டான். கையை ரெண்டையும் பின்னாடி கட்டி விட்டானுங்க, காலை ரெண்டையும் கட்டிட்டானுங்க, வாயில் டக் டேப்பை போட்டு அடைச்சிட்டு தரையில் போட்டு தர தரன்னு இழுத்துட்டு போகிறானுங்க. ஒரு தரும
இப்போ மாதிரி ரியலைஸ் பண்ணுறீங்களா?
ஏதோ நடக்குது தெரியுது, அது இது சீரியஸ்னஸ் புரியுது. உள்ளே போயிட்டு ஒரு டார்க் ரூம், ஏறக்குறைய மார்ச் மாதம் இது இப்போ நம்ம இருக்கிறோம்ல, இதே மாதிரி 1994 நடக்குது பாருங்களேன். 94 நடந்ததை 2024 பேசுகிறேன், இன்னும் அதனோட தாக்கம் இருக்குது பாருங்களேன். ஸோ உள்ளே கொண்டு போய் போடுறாங்க. நான் நினச்சேன் முடிஞ்சுது, கதை முடிஞ்சுதுன்னு. ஒருத்தன் வந்து துப்பாக்கி, அவங்க மற்றவங்கெல்லாம் ஒரு 6-7 பேர் உள்ளே போய் எல்லாத்தையும் எடுத்து திருடி கிருடி டப்பாவில் போட்டு ஏற்றி நவுட்டிட்டு இருக்கானுங்க. ஒருத்தனை மட்டும் என் முன்னாடி கீழே தரையில் படுத்து கிடக்க கையில் ஒரு துப்பாக்கியை வச்சு நின்றுட்டே இருக்கான் ஒரு 45 நிமிஷம். சி சாலமன், நம்மளோட லைஃபு ரொம்ப ஃப்ராஜைல்ன்றது வந்து இல்லை, ரொம்ப ஒரு நிமிஷத்தில் நம்மளுடைய வாழ்க்கையை முடிஞ்சு போயிடும். ஒரு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை
பயங்கரமாக ஆடுறான் மனுஷன் ஆனால் அப்படின்ற ஒரு
அப்படின்னா முடிஞ்சு போச்சு. இல்லை, அது வந்து தெரியுது இல்லை.
இப்போ மரணம் உங்கள் கண்ணு முன்னாடி வந்துடுச்சு.
45 நிமிஷத்தில் எந்த நிமிஷமும் சாகக்கூடிய நிலை எனக்கு தெரியுது, சரியா? ஆனால் வந்து சொல்லலை. நான் நினைக்கிறேன் ஆண்டவர் சம்ஹவ் அவங்க கைக்கு விரலுக்கும் ட்ரிகருக்கும் நடுவில் அவர் கையை வச்சு பிடிச்சிட்டு இருந்தாருன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் 45 நிமிஷம் முடிஞ்சோன்னே அவங்க எல்லாத்தையும் எடுத்துட்டானுங்க. ஒரு $1.5 மில்லியன்
ம்.
சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் எடுத்துட்டு வெளியில் போகிற போது மேலே பார்த்து ஒரு 4-5 வாட்டி சுட்டுட்டு போயிடுறானுங்க. சுட்டாங்க. So that you will be scared. இதெல்லாம் வந்து வெளில போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தில் வர மாதிரி சுற்றி கித்தி வாயை வச்சு கடிச்சு கிடிச்சு வெளியில் வரோம். அப்போது யோசிப்பாங்க, இங்கே பார்க்குறவங்களாம் யோசிப்பாங்க, அந்த 1400 ரூவா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த 1400 ரூபா அந்த சேல்ஸ் கை கவுண்டரில் போடாமல் பாக்கெட்லேயே வச்சுருந்துருக்கான். ஸோ வெளியில் வரும்போது அந்த 1400 ரூபா எடுத்து கையில் கொடுத்துட்டான் அவன்.
நம்ம பணம் வந்துடுச்சு.
ரியாலிட்டி ஷோ பார்த்த மாதிரி இருந்தது. வெளியில் வந்துட்டேன். மறுநாள் காலையில் ஆஃபீஸ்க்கு போகிறேன். போகும்போது ஓக்லண்ட் ட்ரிபியூன்னு ஒரு நியூஸ் பேப்பரில் ஹைடெக் ராபரி சான்லேண்ட்ரோ, அதாவது என்ன சொல்கிறான், இந்த இடத்துல இது நடந்தது நேற்று ராத்திரி அப்படின்னு ஒரு பெரிய கொட்டை எழுத்தில் இருக்குது. தினத்தந்தி தின மலர் மாதிரி ஒரு பேப்பரில் கொட்டை எழுத்தில் இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணேன், அதை எடுத்து படிக்கிறேன். ஏன்னா நம்ம சீனில் இருந்தோம்ல, படிக்கிறேன், நம்ம ஃபோட்டோ இருக்கா, நம்ம சொன்னது இருக்கான்னு.
நம்ம ஃபோட்டோ இருக்கா?
கரெக்டாக நடுவில் இருக்குது, நடுவில் இருக்குது சிரில் பிரபு நம்ம பேர், lives in Union City, Union சிட்டியில் வாழ்கிறான்னு. இன்றைக்கி இதை பார்த்துட்டு இருக்கவங்க கூகுளில் மேப் எடுத்து பார்த்தீங்கன்னா யூனியன் சிட்டி ஒரு 4 தெரு தான் யூனியன் சிட்டி. இப்போ ராயபுரம்னு சொன்னீங்கன்னா கல்மண்டபம், ரெய்னி ஆஸ்பத்திரி, இந்த பக்கம் வந்தால் சென்ட் பீட்டர்ஸு, அவ்வளோதான். அது மாதிரி தான் இது. அப்போது அதில் போட்டிருக்கான் Union City, Cyril Prabhu lives in Union City, said he can identify these people. இவர்களை பார்த்தா அடையாளம் காட்ட முடியும் அப்படின்னு சொன்னா அப்படின்னு எழுதியிருக்கு. எங்க முதல் பக்கத்துல எழுதியிருக்கு.
ம்.
இவங்களை இன்னும் பிடிக்கவே இல்லை இவனுங்க, சரியா? ஸோ நான் நினச்சேன் முடிஞ்சுது, அமெரிக்க வாழ்க்கை முடிஞ்சுது, அமைஞ்சிக்கரைக்கு போக வேண்டியதுதான் அப்படின்னு நினச்சிட்டேன் நான். ஆனால் வந்து டிக்கெட்டுலாம் எடுத்தோன்னா டிக்கெட்லாம் ஒன்றும் வரமாட்டேங்குது, ஒரு மாதிரி தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது. இதுக்கு நடுவில் கோயிலுக்கு போனால் வந்து அந்த பாஸ்டர் வந்து ஃபர்கிவ்னஸை பற்றி ப்ரீச் பண்ணுறாரு. நமக்கு வந்து இன்னும் அந்த புண்ணு ஆறாமல் கிடக்கா.
ம். எவ்வளோ ஆசை ஆசையாக வந்தோம், கனவோடு இருந்தோம், சிஸ்டம் வாங்கினோம், இது பண்ணுறாங்க.
ஆமாம் சார், கனவு எவ்வளோ, ஆமாம் அதெல்லாம் பண்ணுறோன்னு. ஸோ இது வந்து என்ன ஆகுது, ஆண்டவர் மேலே கோவம் இருக்குது இல்லை, தப்பு, அதாவது இவர் சொல்கிறாரு, மார்ட்டின் லூத்தர் கிங் சொல்கிறாரு, unearned suffering is redemptive அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நம்ம பண்ணாத தப்புக்கு ஒரு தண்டனை அனுபவிக்கும் போது அதில் ஒரு வேதனை இருக்குல்ல, you know. So அதுதான் நடக்குது எனக்கு. அப்போ நான் நினச்சேன், சரி இந்தியாவுக்கு
யாரை மன்னிக்கணும்? அந்த
அந்த நம்மளை அந்த 45 நிமிஷம் நம்மளை கீழே வச்சு துப்பாக்கி முன்னாடி நிற்க வச்சாங்கல்ல, அவனுங்க மூஞ்சி தான் வருது, மன்னிக்கணும் மன்னிக்கணும்னு சொல்லிட்டு.
கன் முனையில் நிற்க வச்சாங்க.
நான் வந்து இல்லை ஆண்டவரே முடியாது அப்படி இப்படி நம்ம போராடிட்டு கிடக்கிறோம். அப்போது என்னாச்சு, இதுக்கு நடுவில் நான் வந்து ஒரு 3 மாதம் டார்ச்சரு சால்வன். எங்கே போனாலும் வந்து forgive them, Jesus loves you. நம்ம வெளியில் போனோம்னா அந்த வார்த்தை போட்டு வச்சுருப்பாங்கல்ல, அது மாதிரி எங்கே தெரியுமா மியூசிக்கை கேட்டால் hardest thing to forgive is இது அது இதுன்னு வெறும் இந்த மன்னிக்கிறத பற்றியே ஒரு 3 மாதம் எங்கே தெரியுமா. இது நான் நான் நினைக்கிறேன், நம்ம கிட்ட ஆவியானவர் பேசும்போது நம்ம கேட்கலன்னா அவர் வந்து நம்ம கேட்குற வரைக்கும் பேசிட்டு தான் இருக்கிறார்.
ஆவியானவர் உங்களை விட மாட்டுறாரு.
டார்ச்சர் சாலமன், சரியா?
அமேசிங்.
அப்போது நான் வந்து ஆண்டவர்கிட்ட ஃபைனலாக கேட்குறேன், ஆண்டவரே என்ன ஆண்டவரே பண்ணும் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறேன். அப்போது முதல் முறையாக நான் நினச்சேன் ப்ரிசன் மினிஸ்ட்ரி பண்ணலாம். எப்படி அந்த இதுக்குள்ளே போகிறேன்னா இவங்க எப்படி ஜெயிலுக்குள்ளே கிடக்குறானுங்க, ஸோ ஒருவேளை அதுக்காக தான் வந்து என்னை வந்து
ஓ, இது சும்மா தோணிச்சா இல்லை ரியலாகவே உங்கள் இருதயத்தில் இது ஆக்சுவலாக நீங்கள் உங்களுக்கு ஏற்கனவே இந்த மாதிரி ஐடியா இருக்கா இல்லையா, இல்லை திடீர்னு பாப்போம் பாச்சா? ஏன்னா இன்றைக்கி பார்க்குற நிறைய பேர், நிறைய யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், நான் ஆண்டவருக்காக ஊழியம் செய்யணும், அது செய்யணும், இது செய்யணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், எடுத்த உடனே worship லீடர் ஆகிடணும், 4 பாட்டு போடணும், இந்த மாதிரி தான் அவங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த ப்ரிசன் மினிஸ்ட்ரி அப்படிங்கிற அந்த தரிசன விதை சும்மா தோணிச்சா இல்லை ஆவியானவர் தான் அதை போட்டார்ன்ற பாப்போம் நிச்சயம் எப்படி கிடச்சி?
நான் நினைக்கிறேன் ஆவியானவர் என் கிட்ட முன்னாடி இருந்தே வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு, எனக்கு தான் தெரியல. எப்படின்னு சொல்கிறேன் கேளுங்களேன். நான் வந்து ஒவ்வொரு வாட்டியும் மவுண்ட் ரோட்லேருந்து பெரம்பூர் போகணுன்னாலோ, மவுண்ட் ரோட்லேருந்து பாரிஸ் கார்னர் வழியாக ராயபுரம் வரணுன்னாலும் சென்ட்ரல் ஸ்டேஷன் வழியாக வரணும்.
ஜெயிலு,
சென்ட்ரல் ஜெயிலை எப்பவும் பார்க்கறது உண்டு.
பிரிட்ஜிலேருந்து
பிரிட்ஜில் இருந்து போகும்போது, அதுக்கப்புறம் தானே அது புழலுக்கு மாறிச்சு. ஸோ அந்த ஸ்டேஷனை கிராஸ் பண்ணும் போதெல்லாம் அதை பார்க்கும்போதெல்லாம் உள்ளே போகணும் போகணும்னு தோணும். ஆனால் வந்து அதுக்கெல்லாம் அப்போது வசதி இல்லாமல் இருந்த ஒரு காலம். அப்புறம் திருச்சிக்கு போகிறேன். திருச்சிக்கு போனால் ரஞ்சன் சாமுவேல் ஒரு ப்ரொஃபஸர் இருக்காங்க. அவங்க ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் மலைக்கோட்டைக்கு பின்னாடி ஒரு டிடென்ஷன் சென்டர் இருக்குது, அதுக்கு என்னை கூட்டு போகிறாங்க.
ஓ, இந்த விதை இங்கே இல்லை, ஏற்கனவே போடப்பட்டுச்சு.
ஒரு மிக்சர் பாக்கெட் எடுத்துட்டு நாங்கள் போகிறோம். போட நமக்கு தான் அது தெரியல. ஆண்டவர் நம்ம கூட பேசிட்டே இருக்காங்க, நம்ம தான் வந்து அதை புரிஞ்சிக்காம
இப்போ இருக்கிறத விட்டு பறக்கிறது தான் நிறைய பேர் ஆசைப்படுறாங்க.
அது ஒன்று அப்படி நினைக்கிறேன் சாலமோன். இல்லைன்னா நான் என்ன நினைக்கிறேன்னா, நமக்குன்னு அவர் ஒரு
திட்டம்
திட்டத்தை வச்சிருக்கிறாரு. You know, இதில் சொல்லியிருக்கிற மாதிரி, கிரானிக்கல்ஸில் சொல்லியிருக்கிற மாதிரி, 29:11 சொல்லியிருக்கிற மாதிரி இல்லை, I have a plan for யூன்னு சொல்கிறார். உனக்காக ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறேன் இல்லை.
ஜெரேமியால.
ஸோ நமக்கு தான் அது தெரிய மாட்டேங்குது, நம்ம தான் வந்து அதை கேட்காம தெரிஞ்சிக்கிட்டே இருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ எய்தர் அவங்க வந்து அங்கே போய் இதை நடத்தணுன்றதுக்காக முன்னாடி இருந்தே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சூப்பர்.
சரியா? ஸோ இப்போ அங்கே வந்து என்ன ஆகுது?
இப்போ அப்படியே ஹோல்டில் பண்ணிக்கலாம். இதை பார்த்துட்ருக்க நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா, என் வாழ்க்கையில் ஒரு திட்டம் இருக்குமா, என் வாழ்க்கையில் ஒரு லட்சியம் இருக்குமா, இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்துவார் அப்படிங்கிற ஒரு அவிசுவாச எண்ணத்தோடையே நிறைய கிறிஸ்தவர்கள் போராடி கொண்டே இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு சார் போகிற போக்கில் போட்டோம், இந்த ஆற்று தண்ணி போகிற மாதிரி லைஃப் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி வாழ்கிறவங்களுக்கு எப்படி ஒரு 10th ஃபெயிலை எப்படி ஃபெயிலியராக அவங்க எடுத்துகிட்டு போகாமல் 5 சப்ஜெக்ட் எழுதி 490 மார்க், it is amazing. அதை தாண்டி பிஷப் ஹீபர் காலேஜில் போய் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் வேலை கிடச்சி அதுக்கப்புறம் திரும்ப அமெரிக்கா போய் இந்த ட்ராக்கை பார்க்கும்போது ஆண்டவர் நடத்துறது ரொம்ப கிளியராக புரியுது. அதே டைம் இந்த விசுவாசிக்கிறவங்களுக்கு ஆண்டவர் வச்சிருக்கிற பிளான் டெஸ்டினேஷனை அவரே லீட் பண்ணி கொண்டு போகிறார் அப்படிங்கிறதையும் லேர்ன் பண்ண முடியுது. ஸோ நெக்ஸ்ட் எபிசோடில் எப்படி ஆரம்பிச்சது இந்த ப்ரெசன்ட் மினிஸ்ட்ரினா என்ன, என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ ஹோல்ட் ஆன், அவங்க காத்திருக்கணும். நெக்ஸ்ட் வீக்கில் இதை குறித்து நம்ம தெளிவாக பார்க்கலாம்.